அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பொதுவாகவே காகத்துக்கு நாம் சாதம் வச்சோம் அப்படின்னா நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டமெல்லாம் தீரும் அப்படிங்கிறது ஒரு முதல் விஷயம். அது மட்டும் இல்லாமல் நம்ம முன்னோர்களுக்கு நம்மளால் ஒரு தொடர்பு இருக்கக்கூடிய உயிரினமாக இந்த காகத்தை பார்க்குறோம். அதனால் அவங்களுக்கு நம்மளால் சாதம் இப்போ எதுவுமே கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டதால காகத்துக்கு சாதம் கொடுத்தா அது அவர்களை சென்றடையும் அப்படிங்கிறது இன்னொரு ஒரு விஷயம். இப்படி காகத்துக்கு சாதம் வைக்கிறது பற்றி நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் இருக்குது. இருந்தாலும் இந்த காகத்துக்கு இந்த திசையில் சாதம் வைக்கும்போது நமக்கு இப்படி ஒரு விஷயங்கள் நல்லது நடக்கும், இந்த திசையில் வைக்கும்போது நமக்கு கெட்டது வரலாம் அல்லது அறிகுறியாக இருக்கலாம் அப்படின்னு நிறைய விஷயங்கள் சொல்லப்படுது. பொதுவாகவே காகத்துக்கு முக்காலத்தையும் அறியக்கூடிய சக்தி உண்டு அப்படின்னு சொல்லலாங்க. ஒரு குடும்பத்தில் நடக்கக்கூடியது நல்லது கெட்டதை முன்கூட்டியே அறியக்கூடிய சக்தி இந்த காகங்களுக்கு உண்டா. அப்படிப்பட்ட காகத்துக்கு எந்த உணவுகளை படைத்தா நமக்கு நன்மை கிடைக்கும் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் எடுத்து சொல்லியிருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். நீங்களும் காகத்துக்கு உணவு வைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் உங்களுக்கு பிடித்த தெய்வத்தினுடைய பெயரை பதிவிடுங்க. அல்லது காகம் சனி பகவானுடைய வாகனம், சனி பகவானுக்கு போற்றி என்ற வாசகத்தை கீழே பதிவிடுங்க. நீங்கள் இதுவரைக்கும் காகத்துக்கு சாதம் வச்சதில்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா இனிமே தினமும் ஒரு கைப்பிடி அளவிற்கு காகத்திற்கு அந்த அளவிற்காக சாதம் வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில நல்லதொரு திருப்பம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இன்னும் நிறைய சுவாரஸ்யமான தகவல்கள் வீடியோவில் சொல்லியிருக்கேன். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் நல்லதொரு ஜோதிட பலன்கள் சொல்லப்படுதுங்க. நிறைய பேர் அங்கு ஜோதிட பலன்கள் கேட்டு அதற்கு தகுந்தாற் போல தங்களுடைய வாழ்க்கையில நிறைய மாற்றங்கள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. என்னுடைய வாழ்க்கையில இப்படி ஒரு திருப்பம் வரும் அப்படின்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. வீடு கட்டுறது, கடன் பிரச்சனை, வேலை சம்பந்தமானது, திருமணம் சம்பந்தமான என எல்லா பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு முறையில் வராகியம்மன் ஜோதிட முறை நிலையத்தில் நல்ல பரிகாரங்கள் சொல்லப்படுது. நீங்கள் இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற மொபைல் நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையிலையும் நல்ல திருப்பம் வரும். சரி, நாம் இப்போ காகத்துக்கு உணவு வைக்கிறத பற்றி பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் முதலாவதாக உலர் திராட்சையை நம்மளுடைய கையால் நாம் காகத்துக்கு வைத்தோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பாவங்களும் நீங்கி நமக்கு புண்ணியம் வந்து சேரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதனால் நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா கஷ்டங்களும் தீர்ந்து போகுங்க. இது மட்டும் இல்லாமல் அடுத்து பொதுவாகவே காகத்துக்கு சாதம் வைக்கும்போது அதோடு கொஞ்சம் நல்லெண்ணெயை சிறிதளவு சேர்த்து வைத்தோம் அப்படின்னா சனி பகவானுடைய பார்வையில் வரக்கூடிய தீமைகள் குறையும் என்று கூறப்படுது. அதாவது எள் அப்படிங்கிறது சனி பகவானுக்கு உகந்தது நாம பார்க்குறோம். காகம் சனி பகவானுடைய வாகனம் அப்படின்னு சொல்றதால காகத்துக்கு சாதம் வைக்கும்போது அதனுடன் எள்ளை சேர்த்து வைத்தா சனி பகவானுடைய அருள் நிறைவாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய வீட்டுக்கு நல்ல செய்திகள் இதனால் வந்து சேரும் என்றும் சொல்லப்படுது.
பொதுவாகவே நாம் காகத்துக்கு சாதம் வைக்கிறோம், ஆனால் மறந்து கூட இந்த பொருளை வைக்காதீங்க அப்படின்னு ஒன்று சொல்கிறாங்க. அது என்ன அப்படின்னு நாம் பார்க்கும்போது, காகத்துக்கு மனிதர்கள் போலவே தீட்டு கடைபிடிக்கிற விஷயம் வழக்கமாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. உதாரணமாக ஒரு காக்கை இறந்துருச்சு அப்படின்னா அத்தனை எல்லா காகத்துமே சுற்றி மற்ற காக்கைகள் கூடி கூச்சலிடும். பிறகு அவை எல்லாமே ஒரு நீர்நிலைக்கு போய் தலை முழுகி குளிக்கும் அப்படிங்கிறது நாம் சில இடங்களில் பார்த்துருப்போம். இப்படி மனிதர்களுக்கு இணையாக இது போன்ற விஷயங்களை கடைபிடிக்கிறதுல காகத்திற்கு நான் இருக்குது. அப்படி இருக்கக்கூடிய காகத்துக்கு நாம் உணவு வைக்கும்போது ரொம்ப சுத்தபத்தமாக வைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் காகத்தினுடைய உருவில் நம்மளுடைய முன்னோர்களை நாம் பார்க்குறோம். அப்படி தான் நாம் இவ்வளவு காலமும் நம்பி காகத்துக்கு உணவு வச்சுட்டு வரோம். அப்படிப்பட்ட காகத்துக்கு நம்மளுடைய வீட்டில் மிச்சமான பழைய சாப்பாடுகளையே வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லப்படுது. இதே போல் அடுத்ததாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பொதுவாக காகத்துக்கு உணவளிக்கும் போது கடைபிடிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, அசைவ உணவுகளை வைக்கவே கூடாது. தவறி கூட இந்த அசைவ உணவுகளை வைக்கக்கூடாது. ஏன் காகம் தான் அசைவமும் சாப்பிடுமே நம்ம பார்த்துருக்குமே அப்படின்னு இப்போ நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் வரலாம். காகம் தானாக அசைவத்தை சாப்பிட்டா எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. ஆனால் நம்மளுடைய கையால் அசைவத்தை அந்த காகத்துக்கு கொடுக்கக்கூடாது. அது ஒரு மிக பெரும் பாவத்தை உண்டாக்கும் அப்படின்னு சொல்றதால உங்களுக்கு எப்படிப்பட்ட சூழ்நிலை வந்தாலும் தானாக இந்த காகத்துக்கு அசைவ உணவு விற்கிறத தவிர்க்கிறது ரொம்பவே நல்லதுங்க. முக்கியமான 3 விஷயம்: பழைய சாதம் வைக்கக்கூடாது, அசைவ உணவுகள் வைக்கக்கூடாது, சுத்தபத்தம் இல்லாமல் குளிக்காமல் இது போன்ற நேரத்தில் காகத்துக்கு உணவு வைக்கிறத தவிர்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதையும் நீங்கள் கவனத்தில் வச்சுக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் காகத்துக்கு நாம் உணவு வைக்கும்போது எச்சில் படாத உணவுகளை வைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம வீட்டில் சமைத்த அந்த முதல் உணவு தான் காகத்துக்கு வைக்கணும் அப்படின்னு சொல்கிறதால இதை நீங்கள் கவனத்தில் வச்சுக்கணுங்க. நாம் எச்சில் படாத உணவுகளை வைக்கணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் காகத்துக்கு சில பேர் வாழை இலையில், அரச இலையில், இது தரையில் இது மாதிரிலாம் வைப்பாங்க. அது நம்மளுடைய விருப்பம்தான். நாம் சுத்தமாக வைத்தா போதுமானது. அதே போல் காகத்துக்கு சாதம் வைக்கும்போது காகம் அதை எடுக்கும். அப்படி சாதம் எடுக்கும்போது கூட அதுலேயும் நிறைய சூட்சமங்களை நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அது என்னென்னு பார்க்கும்போது, நாம் வைக்கக்கூடிய சாதத்தை காகம் கிழக்கு திசை நோக்கி அந்த சாதத்தை எடுத்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக செல்வம் வந்து சேரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் தெற்கு திசை நோக்கி நாம் வைக்கக்கூடிய சாதத்தை அந்த காகம் எடுத்துச்சு அப்படின்னா நம்மளுடைய குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு நோய் வரும் அப்படின்னு அது நமக்கு உணர்த்துகிறது என்று சொல்கிறாங்க. அதாவது நம்ம நேரடியாக இந்த காகம் வந்து நம்மக்கிட்ட எதுவும் சொல்ல போகிறது கிடையாது. ஆனால் அந்த காகம் தெற்கு திசை நோக்கி அமர்ந்து அந்த உணவை எடுக்கும்போது நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ஏதாவது ஒரு உடற்பிரச்சனை வரப்போகுது, உடல் நலக்குறைவு வரப்போகுது என்பதை அந்த காகம் நமக்கு சொல்கிறது என்று சொல்கிறாங்க.
அதே போல் நாம் வைக்கக்கூடிய சாதத்தை மேற்கு திசை நோக்கி அந்த சாதத்தை எடுக்குது அப்படின்னா நமக்கு வெளியூர் பிரயாணமோ அல்லது உறவினருடைய வருகையோ இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் வடக்கு புறமாக நாம் வைக்கக்கூடிய சாதத்தை அந்த காகம் எடுக்குது அப்படின்னு சொன்னால் ஆயுள் விருத்தியாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் காக்கை வந்து நாம் வைக்கக்கூடிய சாதத்தை எடுக்கலை அப்படின்னா அந்த குடும்பத்திற்கு துன்பம் ஏற்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் நாம் கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, நாம் முதல்ல அந்த காகத்துக்கு சாதம் வைக்கிறோம் அப்படின்னா நிச்சயமாக காகம் அந்த சாதத்தை எடுக்காது. காரணம், அதை நாம் பழக்கணும். நாம் ஒரு தொடர்ந்து ஒரு வாரமாவது அந்த சாதத்தை வைக்கும்போது கண்டிப்பாக நிச்சயமாக அந்த சாதத்தை காகம் எடுக்கும். நாம் இவையெல்லாம் கவனிக்கிறோம் அப்படிங்கிறத காட்டிலும் நாம் முதல்ல காகத்துக்கு உணவு வைக்கிறோம் அப்படின்னாலே அதுவே மிக பெரும் புண்ணியமாக பார்க்கப்படுவதால் காகத்துக்கு உணவு வைக்கிறது அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியத்துவம் கொடுத்து பார்க்கப்படுது. பொதுவாகவே நம்ம முன்னோர்களோடு தொடர்பு இருக்கக்கூடிய விஷயங்களை நாம் கடைபிடிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க. அந்த வகையில் நாம் இப்படி காகங்களுக்கு உணவு வைக்கும்போது நாம் இவையெல்லாம் கடைபிடிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமாக சொல்லப்படுது. காகம் அப்படிங்கிறது நம்ம பாரம்பரியத்தோடு கலந்திருக்கு. நம்ம முன்னோருடைய அம்சமாக நம்ம பார்க்குறோம். தெய்வத்திற்கு அடுத்ததாக நாம் இந்த காகத்தினுடைய வருகையை பார்க்குறோம். இது சொல்லக்கூடிய சகுனங்கள் அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கையில் நன்மையாகவும் இருக்கலாம், தீமையை எடுத்து சொல்லக்கூடியதாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம வீட்டுக்கு முன்னாடி காகம் வந்து கரைந்து கொண்டே இருக்குது அப்படின்னா விருந்தாளிகள் கண்டிப்பாக வருவாங்க அப்படின்னு முன்னோர்களால் சொல்லப்பட்டிருக்கு. அது உண்மையா பொய்யா அப்படிங்கிறத நாம் பார்க்கும்போது நம்ம முன்னோர்கள் காலத்தில் வணிகம் செய்கிறதுக்கு கடல் தாண்டி போவாங்களாம். அப்படி போகும்போது ஒரு காக்காவையாவது அழைத்துட்டு போவாங்களாம். ஏன் அப்படின்னா காக்காவை அழைத்திட்டு போகும்போது வணிகத்தை முடிச்சுட்டு வரும்போது கடலுக்குள்ளே திசை தெரியாமல் போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அப்போது காக்காவை பறக்க விடுவாங்களாம். அப்படி காகம் எந்த திசை நோக்கி செல்கிறதோ அந்த திசையை நோக்கி பயணிப்பாங்களாம். காகம் பறந்து போகக்கூடிய திசையில் இருக்கக்கூடிய மக்கள் கடல் தாண்டி விருந்தாளிகள் வருவாங்க அப்படின்னு நினைத்துப்பாங்களாம். காக்காவிற்கு நம்ம வீட்டிற்கு நடக்க போவது, அதாவது காகம் பறந்தது அது கத்திட்டே இருந்துச்சுன்னா விருந்தாளிகள் வருவாங்க அப்படிங்கிறது இந்த விஷயங்களை தான் சொல்கிறாங்க. அதே போல் காகம் நம்ம வீட்டுக்கு நடக்க போவதை அறியக்கூடிய திறன் உண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த காக்கா வீட்டில் கத்திக்கிட்டே இருக்குது அப்படின்னு நம்ம ஒரு சிலர் சலிச்சுக்குவாங்க. ஆனால் அந்த காகம் கரையிறதுல நிறைய அர்த்தங்கள் இருக்குது, நிறைய நன்மைகள் நடக்க போகுது என்பதை எடுத்து சொல்ல தான் அந்த காகம் அப்படி கரைந்துக்கிட்டே இருக்குது. சில நேரங்களில் வெளியில் போகும்போது கூட அந்த காகம் நம்ம மேலே எச்சமிடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எப்படி எச்சமிட்டால் அது உங்களுக்கு ஏதோ ஒரு தீமையை நடக்க போகிறது என்பதை உணர்த்துமா. காகம் நம்ம வீட்டில் கத்தும்போது உணவு வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல பழக்கம். நீங்களும் இது வரைக்கும் நான் உணவு வச்சதில்லை அப்படின்னு சொன்னால் இனிமே ஒரு கைப்பிடி உணவாவது வச்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையிலையும் நல்லதொரு மாற்றம் வரும்.
என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் நீங்கள் சொன்ன தகவல்கள் எல்லாம் ரொம்ப ரொம்ப சிறப்பு, எனக்கு பிடித்திருக்கு அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் சனி பகவானுக்கு போற்றி என்ற வாசகத்தை பதிவிட்டுட்டு வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா உடனே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.